Taste Daily.
நேற்று மழை பெஞ்சு தண்ணி இவ்வளோ தூரம், அந்த பையன் ஃபுல்லாக நனைஞ்சிருக்கான். ஃபுல் இரும்பு பைப் கரண்ட் சார். நம்ம இப்படி தொட்டுன்னு வைங்களேன், நம்ம தூக்கி அடிச்சிடும். இப்படி இந்த உள்ளங்கையில பிடிச்சா இழுத்துரும். அந்த பையன் அந்த இப்படி இப்படி பிடிச்சிருக்கான், இழுத்துருக்கு. அந்த கட்டையை வச்சு அவன் அப்படி கரெக்டாக பாடி எடுக்க அந்த கட்டையை தள்ளும் போது அந்த இடத்துல ஷார்ட் ஆகுது. அந்த ஒயர்ல எந்த ஒயர்ல பவரே இல்லைன்னு சொல்லி அந்த இன்சார்ஜ் சொன்னோம், அந்த ஒயர்ல தான் ஷார்ட் ஆகுது.
அந்த பழைய போர்டு எடுத்துட்டு கட் பண்ணது.
கட் பண்ண அந்த ஒயர்ஸ்ல இருந்து தான் தொங்குது, அதுல இருந்து தான் ஷார்ட் ஆகும். இன்ஸ்பெக்டர் சார் ஏஐ கடிச்சிட்டார், இபியோட ஏஐ கடிச்சிட்டார். அடிச்சுட்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது போது அவர் தரப்புல இருந்து என்ன சொன்னார்னா, சார் அது ஆபத்தானது தான், ஆனால் ஒருவேளை அதில் லீக்காக இருந்ததுன்னா இந்நேரம் அந்த தண்ணியில் இருந்தவங்க, அங்கே நின்றுட்டு இருந்தவங்க எல்லாருமே வந்து பாதிப்பு உள்ளா இருக்கும், எல்லாருக்கும் ஷாக் அடிச்சிருக்கும். பையன் தூக்கி விசிறடிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா அவ்வளோ ஹை வோல்டேஜான அது கரண்ட். 10 எருமை மாடு அதில் படுக்க வச்சா தூக்கி விசிறடிக்குமா 100 மீட்டருக்கு, அந்த அளவுக்கு வோல்டேஜ். அவரே சொன்னது இது, அவர் வாயில சொன்னது. சார் நீங்கள் கேஸ் போட்டுட்டீங்களா, 304 போடுறேன்னு சொன்னீங்களே, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னீங்க, பெயில பண்ணுறேன்னா இல்லை, இன்னும் எங்கள் எக்ஸ்பர்ட் வரல, இன்னும் இன்வெஸ்டிகேஷன் முடியல, இப்போ அவங்க 178 தான் போட்டிருக்கோம். 178னா மர்ம முறையில் வந்து இறந்துட்டாரு. ஆச்சரியம் எப்படி, அதாவது சஸ்பெக்ட் ஆஃப் டெத் அதில் போட்டு பெண்டிங் வச்சிருக்கோம். இங்கே தான் நமக்கு வந்து ஒரு சந்தேகம் என்னன்னா, இதில் குறிப்பாக நான் இன்னொன்று பதிய வைக்கிறேன், நம்ம மனுஷங்க எப்படி இருக்காங்கன்றதுக்காக. இவர் ஒரு இரும்பு கடையில் வேலை செய்யறாரு, அந்த ஓனரே எல்லா செலவும் பண்ணி நாங்கள் வந்து அனுப்பிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டார் சார் அப்படின்னா பரவாயில்ல நல்ல மனசு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இதை அனுப்புறதுக்கு ஒரு 50,000 ரூபாய் 60,000 ரூபாய் ஆகுன்ற மாதிரி நிலமை வரும்போது அதே ஓனர் வெறும் 10,000 ரூபாய் கொடுத்துட்டு எனக்கு இது தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். துறைமுகமே எடுத்துக்கோங்க, துறைமுகத்தோட எம்எல்ஏ யாருன்னு தெரியும், அவர் மினிஸ்டராகவும் இருக்கார். ஆனா அங்க இந்த இபி பிரச்சனை அந்த தொகுதி முழுக்க இருக்கு. நீங்க கேட்டதுனால சொல்றேன், இன்ஸ்பெக்டர் ஒரு தகவல் சொன்னாரு,
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் SDPI கட்சியினுடைய மாநில ஊடக ஒருங்கிணைப்பாளர் திரு S.V.RAJA அவர்கள். அவரிடம் தற்போது சென்னை பிராட்வே பகுதியில் நடந்த ஒரு விபத்து குறித்தும் அது குறித்து என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது குறித்தும் பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார். சார், இப்போ நீங்க ஒரு ஊடகத்துல ஒரு வீடியோ வெளியிட்டிருந்து பேசியிருந்தீங்க. பிராட்வே பகுதியில் இருக்கிற ஒரு தனியார் வங்கியினுடைய ATM, அங்க ஒரு இளைஞர், வடமாநில இளைஞர் ஒருத்தர் போறார், சந்தன் சொல்லி பேரு, எஸ், அவர் வந்து போறாரு.
சந்தன் வர்மா.
பட் அங்க ஷாக் அடிச்சு இறந்து போற ஒரு வீடியோவில் அதை பார்க்க நேர்ந்தது. இதுல நிறைய விஷயங்கள் உள்ள நடந்திருக்கு அப்படின்றத நீங்க சொல்லியிருக்கிறீங்க. ஸோ இதுல ஒரு முதல் மற்றும் முழு விவரமாக அந்த சம்பவம் குறித்து என்ன நடந்தது அந்த
ஆக்சுவலி மழை பெஞ்ச உடனே நம்ம எப்பவுமே நம்ம கட்சி சார்பாக பேரிடரில் மீட்பில் வந்து போகிறது வழக்கம். அதே போல் தான் பிராட்வேல நிறைய தண்ணி இருக்கணும்னு கார்பரேஷன் நிர்வாகிகளோட எங்கெங்க தண்ணி இருக்கோ அப்படின்ற மாதிரி நாங்கள் செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் வருது. இந்த மாதிரி பிராட்வேல இருக்கக்கூடிய ICICI bank ATM வாசலில் ஒருத்தனுக்கு ஷாக் அடிச்சு ஒரு பையன் இறந்துட்டான், உடனே வாங்க அப்படின்னு. அந்த நேரத்தில் வரும்போது இது சரியாக வந்து ஒரு 11:30 12 மணி இருக்கும். அந்த நேரத்தில் வரும்போது அவனை கரெக்டாக ரெஸ்கியூ பண்ணி அவனை வந்து ஆம்புலன்ஸ் ஏற்றி, அதுவே பெரிய சவால். ஏன்னா வந்து தண்ணியாக இருந்துச்சு, ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்குள்ள அது சொன்னால், ஆனால் அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா மூச்சு பேச்சு ஒன்றுமே இல்லை. அதோட அவர் போயிட்டாரு. அப்புறம் நேராக நம்ம இன்ஸ்பெக்டர் சார்கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், நான் பேங்க்லேருந்து வர சொல்லியிருக்கேன், எல்லாரையும் வந்துருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே நாங்கள் அதுக்கப்புறம் போயிட்டோம். தண்ணிலாம் வத்துனதுக்கப்புறம் நம்ம போவோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் வந்து இன்ஸ்பெக்டர் சார்கிட்ட, சார் என்ன நடக்குது சார் அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் வாங்க அப்படின்னும் போது நேரில் போய் பேசினேன். பேங்க் வந்து ஒரு வாசல், ATM வந்து ஒரு வாசல். பேங்க் உள்ளே இருந்து ஒரு லூப் ஒயர் வந்து ATMக்குள்ளே கரண்ட் போவதாகவும் அந்த லூப் ஒயர் கசஞ்சு அந்த படிக்கட்டு வந்து இரும்புல போட்டிருந்தாங்க, அதில் வந்து லீக் ஆனதுனால தான் இறந்துட்டாரு அப்படின்னு நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அப்படியா சார், நீங்கள் சொல்லிட்டு இன்னும் எஃப்ஐஆர் போடல, எதுவும் போடலை, நாங்கள் அதுக்கு ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. சரி, நான் ஸ்பாட்டுக்கு என்னுடைய நிர்வாகிகளை கூப்பிட்டுட்டு நான் வந்து ஸ்பாட்டுக்கு போனேன். ஸ்பாட்டுக்கு போய் பார்க்கும்போது எனக்கு ஒயர் தெரியல. அப்போ வந்து லூப் ஒயர் ஒருவேளை கட் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. இருந்தாலும் முகநூலில் வந்து நான் லைவ் போட்டேன். லைவ் போட்டு ஒரு விழிப்புணர்வு நான் கொடுத்தேன். இந்த மாதிரி வந்து லூப் ஒயரால தான் இறந்துட்டேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் ஏரியாவில், ஏன்னா துறைமுகத்தில் அது நிறைய இருக்குது, அது இன்னொரு சப்ஜெக்ட் அப்புறம் பேசுவோம், நீங்கள் கொஞ்சம் உஷாரா இருங்க, கேபிள் டிவி இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த செக்யூரிட்டி வந்து சொல்கிறாரு, சார் இங்கேருந்து லூப் ஒயரும் ஒன்றும் போல ஒன்றும் கிடையாது, இங்கே எங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது, நீங்கள் பாட்டுக்கு கரண்ட் அடிச்சு ஷாக் அடிச்சான்னு சொல்கிறீங்க, அப்படி கிடையவே கிடையாதுன்னு அப்போ அவர் சொல்கிறார். சொன்ன உடனே என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னொன்னே சில மக்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, சார் இது பேங்க்குக்கு சம்மந்தம் இல்லை, கீழே பாருங்க இந்த கேபிள், அந்த வீடியோவில் நான் போட்டிருப்பேன், அது கட் ஆயிடுச்சு, அந்த கேபிள் எல்லாம் வந்து அப்படியே கீழே கிடக்கும், பெரிய ரோப்பு, அதுவே ஆபத்தானது. அந்த லைவ் நான் போடுறதை பார்த்துட்டு அந்த வாட்ச்மேன் வந்து, சார் இங்கேருந்து லூப் ஒயலுமே எதுவுமே போடுறதில்ல, நீங்கள் பாட்டுக்கு லூப் ஒயரை சொல்கிறீங்க, இங்கேருந்து எந்த ஒயருமே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துறாரு. உடனே சந்தேகப்பட்டு அதுக்குள்ளே அங்கே உள்ள மக்கள்லாம் என்ன சொன்னாங்க, இங்கே பாருங்க கீழே கேபிள் பாருங்க எப்படி மேலே இருக்குது எவ்வளோ, அது வேற சப்ஜெக்ட், இது ரொம்ப ஆபத்தானது இருக்கு. அந்த கேபிள்லாம் காட்டினாங்க. அதெல்லாம் பார்த்தோன்னா எங்களுக்கும் டவுட் வந்துச்சு, ஒருவேளை இந்த கேபிள் மூலியமா காங்கிரீட் வழியா அந்த இரும்பு கேட்டில் அடிச்சிருக்குமோ, அதுவும் டவுட் ஆயிடுச்சு எங்களுக்கு. அவுட்டு இன்ஸ்பெக்டர் ஃபோன் அடிச்சேன். இன்ஸ்பெக்டர் ஃபோன் அடிச்சு, சார் நீங்கள் கேஸ் இப்படி சொன்னீங்க, ஆனால் மக்கள்லாம் இப்படி சொல்கிறாங்க, எவிடன்ஸ் எதுவுமே இல்லை, இப்போ தண்ணி எல்லாம் வத்திருச்சு அப்படின்னோடனே நான் உடனே வரேன்னு சொன்னோன்னே அவர் உடனே வந்துட்டார். அவர் வரும்போது என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த ICICI பேங்கோடைய இன்சார்ஜ், ஒரு 40 பேங்க்ஸ் இன்சார்ஜ் நினைக்கிறேன், மெயின்டெனன்ஸ், அவரையும் கையோட கூட்டிட்டு வந்துட்டார். அவர் வந்து பார்த்துட்டு, சார் எங்களுக்கு உள்ள அந்த மாதிரி இது கிடையாது, லூப் ஹோல் கிடையாது, எதுவும் கிடையாது, நான் எங்களை சான்ஸே இல்லை, எங்கள் இது சான்ஸே இல்லைன்னு அவர் சொல்லிட்டார். அப்போ முழுக்க முழுக்க நம்ம டவுட் பட்டது அதுதான். உடனே ஏஐயோட அசிஸ்டன்ட் இங்கே நாங்கள் சத்து கத்துறோம் முறையிடுறோம் அது பண்ணோன்னே இன்ஸ்பெக்டர் சார் ஏஐ கடிச்சிட்டார், இபியோட ஏஐ கடிச்சிட்டார். அடிச்சுட்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது எதுன்னும் போது அவர் தரப்புல இருந்து என்ன சொன்னார்னா, சார் அது ஆபத்தானது தான், ஆனால் ஒருவேளை அதில் லீக்காக இருந்ததுன்னா இந்நேரம் அந்த தண்ணியில் இருந்தவங்க, அங்கே நின்றுட்டு இருந்தவங்க எல்லாருமே வந்து பாதிப்பு உள்ளா இருக்கும், எல்லாருக்கும் ஷாக் அடிச்சிருக்கும், பையன் தூக்கி விசிறடிக்கப்பட்டிருக்கும், ஏன்னா அவ்வளோ ஹை வோல்டேஜான அது கரண்ட்டு, அதனால் அது சான்ஸே இல்லை அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிட்டார்.
நாங்கள் ஒரு அப்புறம் என்ன பண்ணோம், அந்த போர்டு மேலே ஐசிஐசிஐ ATM மேலே ஒரு போர்டு இருந்துச்சு. அந்த போர்டு கீழே சில ஒயர்லாம் சும்மா தொங்கிட்டு இருந்துச்சு. அந்த வீடியோவில் கூட நான் காட்டியிருப்பேன், அந்த சும்மா தொங்கிருச்சு. இதை கேட்குறோம், இது என்னங்க அப்படின்னு. இது ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இது சின்ன தெரு, இந்த தெருவில் வந்து லாரி வந்தது, அதை இடிச்சுட்டாங்க. இடித்த உடனே நாங்கள் அந்த பெரிய போர்டை கழட்டிட்டு சின்ன நேம் போர்டு மட்டும் மாட்டிட்டு அதெல்லாம் கட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த நிலையில நிற்கும் போது நமக்கு டவுட் வந்துருச்சு, எப்படி தான் அப்போ இறந்தான், எப்படி இறந்தான்னு தெரியல. உடனே இன்ஸ்பெக்டர் சரி எக்ஸ்பர்ட் வரட்டும், அவர் வரட்டும், இவர் வரட்டும்ட்டாங்க. அந்த சமயம் கடவுளாக பார்த்து எதிர் அந்த பில்டிங்க்கு எதிரில் ஒரு பையன் வீடு, அவன் எனக்கு தெரியும், ஓடி வரான். ஓடி வந்து அண்ணா நான் தானே ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு அவனோட வேலை செஞ்சான். நான் தானே ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணேன் அப்படின்னா நான் சும்மா சொல்கிறேன், சும்மா சொல்லாதடா அப்படின்னு. இல்லைண்ணா இந்த பாருங்க வீடியோ பாருங்க, அதில் என் குரல் கூட கேட்கும் பாருங்கண்ணே, நான் ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ காட்டுறான். ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் தான் நாங்கள் பார்த்தது என்னன்னா, அந்த கட்டையை வச்சு அவன் அப்படி கரெக்டாக பாடி எடுக்க அந்த கட்டையை தள்ளும் போது அந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஒயரில் எந்த ஒயரில் பவரே இல்லைன்னு சொல்லி அந்த மேனேஜர் அந்த இன்சார்ஜ் சொன்னோம், அந்த ஒயரில் தான் ஸ்டார்ட் ஆகுது.
அந்த பழைய போர்டு எடுத்துட்டு கட் பண்ணது.
கட் பண்ண அந்த ஒயர்ஸ்ல இருந்து தான் தொங்குது. அதுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகிற உடனே நாங்கள் வீடியோ பார்த்து 1க்கு 2 வாட்டி பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். பண்ண உடனே இன்ஸ்பெக்டர் ஸ்டார்ட் ஆக உடனே வந்து நாங்கள் அங்கேயே தான் இருந்தார், அவர்கிட்ட வீடியோ காட்டினோம். அவர் உடனே பார்த்துட்டு கன்ஃபார்ம் இதுதான், எலக்ட்ரிஷனும் இருந்தாங்க சார் இதுதான் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்போ என்கிட்ட என்ன சொன்னார்னா, நாங்கள் பேங்க் மேலே உடனே இது போட்டுறோம், அவர் இன்சார்ஜையும் இவரை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம், பெயிலில் விடுறோம், இது வந்து இதுதான், இந்த வீடியோ மட்டும் எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொன்னாங்க. அந்த வீடியோ அவங்களுக்கு அனுப்பிட்டோம். அந்த வீடியோ எடுத்த பையனை கூப்பிட்டு அவனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வாங்கிட்டாங்க. இது வந்து நேற்று நைட்டு நடந்துச்சு, எல்லாமே போயிட்டாங்க. ஆனால் பேங்க் தரப்புலேருந்து யாருமே அவங்க கூப்பிடலை. அது லேட்டராக எனக்கு தெரிய வந்துருச்சு. அதுக்கப்புறம் காலையில் வந்து நாங்கள் அதை வந்து விசாரிக்க போனோம். இதுக்குள்ளே நைட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பையனை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவன் ஊருக்கு அனுப்புகிற வேலையில எல்லாம் பார்த்து அது வந்து போலீஸ் வந்து ரொம்ப வேகமாக வேலை செஞ்சு யூபிஎஸ் அந்த பையன் அவங்க அப்பாட்ட பேசி அவங்கள அனுப்புறதுக்கு காசு கூட பிரச்சனை தான், அதுவே பல பேர்ட்ட கலெக்ஷன் பண்ணி தான் எல்லாம் பண்ணி அந்த பையனை வந்து நேற்று அவன் ஊருக்கு அனுப்பிச்சு வச்சாச்சு. அரசும் வந்து இது வந்து பேரிடரில் தான் நடந்திருக்கு, அரசும் நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னும் போது
ஆமா, ஏன்னா அந்த வீடியோ வெளியிட்டதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் நடந்தது அப்படிங்கிறதும் ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம் சொன்ன உடனே இன்ஸ்பெக்டர் சார் என்ன பண்ணாங்க, ரெவன்யூ மேடம் ஒருத்தவங்க தான் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னாங்க. அவங்க மேடம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எஃப்ஐஆர்லாம் போட்டு எனக்கு சீக்கிரம் கொடுங்க, என்னால் முடிஞ்சவரை நான் ப்ராசஸ் பண்ணுறேன், பண்ணிட்டு நான் என்ன பண்ணுறமோ பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நேற்று சொன்னாங்க. அதே மாதிரி எஃப்ஐஆர்லாம் இவங்க சீக்கிரம் போட்டு கொடுத்தாங்க, ப்ராசஸ் பண்ணாங்க. காலையில் போய் இன்ஸ்பெக்டர் சார் பேசும்போது, சார் நீங்களே ஃபோன் அடிச்சு கேட்டுக்கோங்க பேசிக்கோங்க அப்படின்னு 10, 10:30 மணிக்கு நான் ஃபோன் அடித்தேன். ஃபோன் அடிச்சு, மேடம் நான் அந்த மாதிரி இதுலேருந்து பேசுகிறேன் மேடம், நேற்று ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன், என்ன மேடம் அப்படின்னா, சார் அது சாங்ஷன் ஆயிரும் சார், சாங்ஷன் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க என்கிட்ட. ஆக்சுவலி சாங்ஷன் ஆயிடும் சார், நேற்று பேசிட்டு இருக்கும்போது ஒரு 5 lakhs அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அமௌண்ட்டு. எப்படி மேடம் அந்த அமௌண்ட் அம்மா? இல்லை சார் எனக்கு ஒரு 4 lakhs ஆகிற மாதிரி தெரியுது, ஆனால் சாங்ஷன் ஆயிடுச்சு சார், எல்லாமே அரசு வந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்கிறாங்க. அந்த பையனுடைய லீகல் லெட்டர் தான் கொடுக்குற மாதிரி இருக்காங்க. அந்த பையனுக்கு யாருமே சொந்த பந்தம்லாம் கிடையாது, அப்பா அம்மா ஒரு தம்பி ஒருத்தர் இருக்கான் பொழுது இப்போ இவங்க அங்கே போயிட்டாங்க. ஸோ அவங்க போயிட்டு அந்த ஃபியூனல்லாம் முடிச்சுட்டு இவங்க வந்ததுக்கப்புறம் நாங்கள் அரசு கூப்பிட்டு கொடுப்போம் அப்படின்றத காலையில் கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லிட்டாங்க. சரி கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லிட்டாங்கன்னு சொல்லி கேஸ் சம்மந்தமாக நம்ம வந்து கேட்குறோம். சார் நீங்கள் கேஸ் போட்டுட்டீங்களா, 304 போடுறேன்னு சொன்னீங்களே, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னீங்க, பெயிலில் பண்ணுறோன்னா, இல்லை இன்னும் எங்கள் எக்ஸ்பர்ட் வரல, இன்னும் இன்வெஸ்டிகேஷன் முடியல, இப்போ வரைக்கும் 178 தான் போட்டிருக்கோம். 178னா மறுமுறை முறையில் வந்து இறந்துட்டாரு, ஆச்சரியம் எப்படி, அதாவது சஸ்பெக்ட் ஆஃப் டெத் அதில் போட்டு பெண்டிங் வச்சிருக்கோம். போஸ்ட்மார்ட்டடோ இல்லைன்னா எங்கள் எக்ஸ்பர்ட்டோ வந்து சொன்னதுக்கப்புறம் 304 போட்டு அவங்கள வந்து கேஸில் கொண்டு வரதா. இங்கே தான் நமக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சந்தேகம் என்னன்னா, பொதுவாக கார்பரேட் கம்பெனி தமிழர்களாக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் கார்பரேட் கம்பெனிக்காரன் எல்லாரையும் வேலை பேசுறது உண்டு. இங்கே இந்த பையன் அனாதை பையன் மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஏன்னா அந்த பையன் வந்து 9 மாதம் தான் ஆச்சு. அதில் நடுவில் ஒரு வாட்டி ஊருக்கு போயிட்டு இப்போ தான் வந்திருக்கான். இவனுக்கு எந்த சொந்தமும் இல்லை, எதுவும் இல்லை. இப்படி போராடுறது கூட அவனுக்கு தெரியாது. இந்த மாதிரி SDPI கட்சி போராடுறது கூட அந்த குடும்பத்துக்கும் அந்த பையனுக்கும் தெரியாது. நம்ம தான் நிற்கிறோம். அப்போ இது 178லேயே இந்த கேஸை போட்டாங்கன்னா ஒரு பெரிய ஏதாவது பின்னாடி ஏதாவது நடந்துச்சுன்னா, நான் நடக்கும்னு சொல்ல, நடந்தாலும் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நாங்களாம் அனுபவம் இருக்குது. அப்போ இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ SDPI கட்சி முழுசாக அந்த இதில் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
இதனோட சிவியர்னஸ், பாதிக்கப்பட்டவங்களுக்கு உரிமை கிடைக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு சிவியர்னஸா அவங்களோட ஃபேமிலியும் இதுல நீங்க உள்ள கொண்டு வந்திருக்கீங்களா? அவங்க கிட்ட பேசியிருக்கீங்களா உங்க தரப்புல இருந்து?
அவங்க ஃபேமிலி அவங்க அப்பா கிட்ட தான் பேசணும் நேற்று.
ம்.
அவர் வந்து அவன் தான் புள்ள இறந்ததுல தான் இருக்கிறத தவிர மற்ற எதுலையுமே அவர் இது பண்ணல. ரெண்டாவது இங்கே காசு இல்லைன்னு உடனே போலீஸ் தரப்புல இருந்தோ இல்லை வேற யாரோ தரப்புல இருந்தோ அவங்க அப்பாவுக்கு ஃபோனை போட்டு உங்க பையனை அனுப்ப காசு இல்லைன்னு வேற சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, எப்படியாவது போட்டு அனுப்புங்க, நான் இங்கே வந்தேன்னா எதையாவது வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த மனநிலைமை தான் இருக்காங்க. இதில் குறிப்பாக நான் இன்னொன்று பதிய வைக்கிறேன், நம்ம மனுஷங்க எப்படி இருக்காங்கன்றதுக்காக. இவர் ஒரு இரும்பு கடையில் வேலை செய்கிறார். அந்த கடை பேர் வேண்டாம், அந்த கடையில் வேலை செய்கிறாரு. நேற்று நாங்கள் இன்ஸ்பெக்டர்லாம் கேட்கும்போது இது என்ன சார், யார் பார்க்குற அப்படின் போது, இல்லை அந்த ஓனரே எல்லா செலவும் பண்ணி நாங்கள் வந்து அனுப்பிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டார் சார் அப்படின்னோடனே பரவாயில்ல நல்ல மனசு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இதை அனுப்புறதுக்கு ஒரு 50,000 ரூபாய் 60,000 ரூபாய் ஆகுன்ற மாதிரி நிலமை வரும்போது அதே ஓனர் வெறும் 10,000 ரூபாய் கொடுத்துட்டு எனக்கு இது தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ம்.
இப்படிப்பட்ட ஆளுங்க தான் இருக்கிறாங்க. நம்ம வந்து அவர் தான் கொடுக்கணும்னு நம்ம சொல்ல வரல, இது நீ தான் செஞ்சாகணும்னு சொல்ல வரல. ஏதோ 9 மாதம் அவங்ககிட்ட ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஆனால் நீயா தான் வந்து இந்த செலவெல்லாம் நான் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நடுவில் விட்டுட்டு போயிட்டார். ஸோ இந்த மாதிரியான சூழல்ல, குடும்ப சூழல்ல அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு இங்கே என்ன நடக்க போகுது, காசு வருமா வராதா, அவன் பையன் இறந்துட்டான் அது வருத்தம், இந்த நல்லபடியாக பாடி வந்து ஊரில் அடக்கும் அந்த சிந்தனை மட்டும் தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரு நாள் 2 நாளாக நம்ம தொடர்பு கொள்ள தான் இருக்கிறோம் அவங்ககிட்ட. அவங்களுக்கு என்ன லீகல் சப்போர்ட் வேணும்னாலும் நம்ம கேட்க தான் போகிறோம்.
ம்.
அவங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் நாங்கள் இதை நின்று இந்த ICICI bank பண்ண இந்த அலட்சியத்தனத்தை நாங்கள் வெளியே கொண்டு வர தான் போகிறோம். அவன் மேலே எவ்வளோ பெரிய லீகல் டீம் வந்தால் அவங்க எப்போ கேட்டாலும் ஒரு மூச்சுக்கு முன்னூறு தடவை ஒரு எங்கள் லீகல் டீம் வந்து பார்த்துப்பாங்க, எங்கள் லீகல் டீம் வந்து பார்த்துப்பாங்க, எங்கள் லீகல் டீம் சரி லீகலாகவே போ, லீகலாக நீ 304 போட்டு நீங்கள் எல்லாமே கொண்டு வா, இன்னும் 428 போட்டு எல்லாரையும் அக்யூஸ்டாக கூட நாங்கள் கொண்டு வருவோம். இது உன்னுடைய முழுக்க, ஏன்னா 2 மாசமா அந்த வயிறு அப்படியே இருக்குன்னு அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, 2-3 மாசமா. அப்போ வந்து அது எட்டுற தூரத்துல இல்லை, அதே நேரத்தில் அந்த கம்பிலேயோ இதுலயோ ஷாக் இல்லாதனால மக்கள் போயிட்டு வந்திருக்காங்க. நேற்று மழை பெஞ்சு தண்ணி இவ்வளவு தூரம், அந்த பையன் ஃபுல்லா நனைஞ்சிருக்கான், ஃபுல் இரும்பு பைப்பு கரண்ட் சார். நம்ம இப்படி தொட்டுன்னு வைங்களேன், நம்ம தூக்கி அடிச்சிடும். இப்படி இந்த உள்ளங்கையில பிடிச்சா இழுத்துரும். அந்த பையன் அந்த இப்படி இப்படி பிடிச்சிருக்கான், இழுத்துருக்கு. இதுதான் நடந்திருக்கு, இதான் நடந்திருக்கணும். என்னுடைய அசெப்ஷனும் அதுதான் இருக்கு. ஸோ இதை இவங்க இந்த கோணத்துல வரக்கூடிய நாட்கள்ல இவங்க கரெக்டா போறாங்களா இல்லையா நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம்.
ம்.
இதே அந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் அங்கே இருக்கிறவங்க யாருக்காவது ஒன்று ஆயிருந்தாங்கன்னா இந்நேரம் இவ்வளோ சைலண்டாக இருக்கும்னு நினச்சிருக்கீங்களா? இந்நேரம் அவங்க சொந்தக்காரன் பந்தங்கன்னு ஒரு 100 பேர் வந்திருக்க மாட்டான். அவனுக்கு தெரிஞ்சவங்க கொண்டவங்க கட்சிக்காரங்க அவன்னு சொல்லிட்டு ஒரு 100 200 பேர் வந்திருக்க மாட்டான். ஆனால் இந்த பையன் ஒரு வட மாநிலத்திலேருந்து இங்கே வந்து அவனுக்கு பொழைக்க வழி இல்லாமல் வந்தவனுக்கு எதுவுமே தெரியாதனால இது அப்படியே இருக்குது. ஆண்டவன் புண்ணியத்தில் நம்ம அதில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு உங்களை மாதிரி மீடியாக்கள் மூலியமா இதை நாங்கள் இப்போ சொல்லிகிட்டு இருக்கோம். போக போக பார்த்தா தான் எங்களுக்கு மீதி விஷயங்கள் தெரியும்.
ஓகே, இது போல இப்போ இதில் வந்து நடக்கிற விஷயத்துல வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த நடவடிக்கைகள் இல்லாத பட்சத்தில் உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்கும்?
கண்டிப்பாக நாங்கள் வந்து கோர்ட்டுக்கு நாங்களும் போவோம். எங்களுக்கும் லீகல் டீம்லாம் இருக்குது. நானும் வந்து எல்லாரும் அக்யூசேஷன்ல பெட்டிஷன் போடுறதுக்கு எங்களுக்கும் உரிமை இருக்குது, இது தப்பாக நடந்திருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி மக்கள் ஜனநாயக நாடு, நாங்கள் போராட்டத்தில் இறங்க வேண்டியதான். போராட்டப்பட்டு நாங்கள் பழகுனாங்க, போராட்டத்தை அறிவிக்க போகிறோம், போராட்டத்தில் இறங்குவோம். பேங்க் இழப்பீடு கொடுக்கணும், பேங்க் வந்து இது பண்ணணும்னு சொல்லி இந்த தவறுக்கு யாரோ அவங்களுக்கு தண்டனை புரியும்னு சொல்கிற அடுத்த மூவ் எல்லா மூவையும் நாங்கள் செய்யறதுக்கு தயாராக தான் இருக்கோம். நாங்கள் இதை விடுற மாதிரி கிடையாது. அவன் தெரிஞ்சவன் தெரியாதவன்லாம் இல்லை. ஒரு தமிழனா பிறந்துட்டோம், இந்த மாதிரி ஒருத்தனுக்கு பாதிப்பு இருக்குது, கண்ணுக்கு நேராக நான் அங்கேயே பிறந்து வளர்ந்தவங்க, கண்ணுக்கு நேராக பாதிப்பாயிடுச்சு, அவனுக்கு உரிய அந்த நீதியை நம்ம ஒரு வந்து வழங்காமல் நம்ம வந்து விடுறதா இல்லைன்றது தான் நம்மளுடைய தீர்மானம்.
ஓகே, நிறைவாக ஒரு விஷயம், இது போல அலட்சியமாக, ஏன்னா நீங்கள் பேசும்போதே சொன்னீங்க பல வருஷமா இந்த மாதிரி பல பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி அலட்சியத்தால் எந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான விபத்துகள் நடக்கிறது உங்களுடைய அந்த பார்வையின் அடிப்படையில், அதில் உங்களுடைய கருத்துக்கள், இதில் அரசாங்கம் எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கிறது, அரசும் சரி இந்த மாதிரி பெரிய தனியார் துறைகளும் துறை நிறுவனங்களும் சரி, எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கு, மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க இந்த மாதிரியான அலட்சிய போக்கால்?
ஆக்சுவலி இந்த சம்பவத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா இது ஒரு தனியார் நிறுவனத்தோடைய அலட்சியத்தால் இது வந்து இந்த சம்பவம் நடந்துருச்சுன்றது என்னுடைய இது பண்ணுச்சு. ஆனால் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா துறைமுகமே எடுத்துக்கோங்க, துறைமுகத்தோடைய எம்எல்ஏ யாருன்னு தெரியும், அவர் மினிஸ்டராகவும் இருக்கார். ஆனால் அங்கே இந்த இபி பிரச்சனை அந்த தொகுதி முழுக்க இருக்கு. எல்லா வீட்லையும் நீங்கள் நிறைய வீட்டில் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ஆதாரத்தோட காட்டுவேன்.
ம்
குறிப்பாக என் வீட்டிலேருந்து பக்கத்தில் ஒரு 4 வீடு தள்ளி பார்த்தீங்கன்னா அதில் கரண்ட் இருக்காது. அவங்களுக்கு என்ன ஆகும்னா எங்களுடைய லைன்லேருந்து ஒயர் எடுத்துட்டு போய் அவங்க இதில் போடுவாங்க. இப்போ நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், இன்ஸ்பெக்டர் ஒரு தகவல் சொன்னார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இப்படி ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அதான் நான் ஃபர்ஸ்ட் நே சொன்னேன் தெரியுமா, லூப் ஒயர் போட்டேன் அப்படின்னு.
ம் ம்
அப்போ ஒரு இன்சிடென்ட் சொல்றாரு, 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு லூப் ஒயரு பக்கத்து வீட்டுல இருந்து இந்த கடைக்கு வந்து போட்டிருக்காங்க. ஷெட்டரை திறந்து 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 6 மாசமா திறந்து திறந்து 3 அதில் கசிஞ்சிருக்கு. ஒரு நாள் ஷெட்டரை வந்து திறக்கும் போது அவர் உயிரிழந்துட்டார். இது எவ்வளவு ஆபத்தானது. இந்த ஒயருடைய வால்ட் வந்து 2400 வால்ட்ன்றாங்க, 2040 வால்ட்ன்றாங்க. அது தொட்டா எவ்வளவு பெரிய ஷாக் அடிக்கும். ஆனா இது துறைமுகத்துல பல இடங்கள்ல இது இருக்கு. நான் இப்போ மீடியால தான் சொல்றேன், நீங்க வந்து பாத்தீங்கன்னா பல இடத்துல ஒண்ணு அந்த பாக்ஸ் இபி லைன்ல இருந்து ஒயர் தனியா போகும், கச்சா முச்சான்னு போகும், அங்க இருக்கும்.
ம்
இல்லையா ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு கடைக்கு இன்னொரு கடைக்கு போகும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாத்தீங்கன்னா இபி லைன் எல்லாமே கீழே தான் போகணும், நம்ம இதுல எல்லாமே போகுது. ஆனா இந்த நெட்டு ஒயரோ மற்றபடி கேபிள் டிவி ஒயரை கீழே போகிறதுக்கு அனுமதி இல்லை. எல்லாம் கச்சம்ஷன் மேலே போகுது. ஆனால் அதில் எவ்வளோ பசங்க வேலை செய்கிறாங்க, அவங்க லே அடிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. அவங்க அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இது போயிட்டு இருக்கும். ஒன்றும் இல்லை, நீங்கள் கட்டிங் பிளேட் எடுத்து கரண்ட் போயிற ஒயரை கட் பண்ணீங்கன்னா ஷாக் அடிச்சு தான் வந்துடும். இவ்வளோ ஆபத்து நிறைஞ்சிருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேபிள் அங்கே அங்கே இவ்வளோ திக்கான கேபிள்ஸ், ஈபியோட கேபிள்ஸ் அங்கங்கே வெளியில லே பண்ணியிருப்பாங்க, பூமிக்குள்ள லே பண்ணுறது. நீங்கள் என்னுடைய முகநூலில் இல்லைன்னா அந்த வீடியோ நான் காட்டுறேன், சரியா ஞாபகம் இல்லை, ஒரு மாசமோ 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பிளாட்ஃபார்ம்ல அப்படியே லேயிங் இருக்கு.
ம்.
அந்த வீட்டுக்காரன் என்ன பண்றான், வண்டியை இறக்கி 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 ஏத்துறான். ஏத்த ஏத்த ஒரு டேமேஜ் ஆகுது. ஒரு நாள் தற்செயலா அப்படி பார்க்கும்போது அதுல இருந்து ஒரு ஸ்பார்க் வந்துச்சு. வந்த உடனே பார்த்த உடனே பெரிய நாங்கள் போலீஸ்க்கு புகார் கொடுத்தோம். உடனே போலீஸ் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இபியில் வந்தோடனே எல்லாம் பார்த்த உடனே சார் டேமேஜ் ஆயிடுச்சு, இதை கை வச்சா 10 எரும மாடை அதில் படுக்க வச்சா தூக்கி விசில் அடிக்குமா 100 மீட்டருக்கு, அந்த அளவுக்கு வால்டேஜ். அவரே சொன்னது, இது அவர் வாயில சொன்னது. இது ரொம்ப ஆபத்து சார் நீங்க சொல்றீங்கன்னு சொல்லி நான் ஒரே நாள்ல நைட்டோட நைட்டா நின்று தோண்டி அதை உள்ள போட்டு புதைச்சி எல்லாத்தையும் மூடினாங்க. அது என் முகநூல்ல அது வெளியில இருந்ததையும் நான் போட்டிருந்தேன், ப்ளஸ் அதை சரி பண்ணதுக்கு அப்புறமும் போட்டிருந்தேன். அப்போ சிஏ டைரக்டா வந்துட்டார். சிஏ டைரக்டா வந்து எங்களுக்கு தெரில சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ இறந்து போனால பையன், அவனுக்கு பக்கத்துல இதே மாதிரி ஒரு கேபிள் இருக்கு. அந்த வீடியோ நான் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க உங்களுக்கு நேரில் காட்டுங்க.
ம்.
இப்போ அது சரி பண்ணுவாங்களான்றதை நாங்கள் அடுத்து இப்போ போய் புகார் கொடுக்கணும், கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி துறைமுகத்தில் இது ஒரு செக்டார் சொல்கிறேன் இபி இந்த சம்பவத்தால். மற்ற நிறைய இருக்குன்னு வைங்க, நம்ம மழைநீர் சேமிப்பாக இருக்கட்டும், ட்ரைனேஜாக இருக்கட்டும், நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் இந்த இபி வந்து இப்போதைக்கு ரொம்ப ஆபத்தாக இருக்குது. இந்த லூப் ஒயர்லாம் அரசு உடனே கவனித்து இந்த லூப் ஒயர்ஸ்லாம் எடுக்கணும். கேபிள் ஃபால்ட் வந்தால் உடனே மாட்டோம். ஆள் பற்றாக்குறைன்றாங்க, அதெல்லாம் அரசுடைய வேலை, அதெல்லாம் அவங்க செய்யணுன்றது தான் இந்த காணொலி மூலமாக நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே. ஸோ மின்துறை, அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி மழைக்காலங்களில் மின்துறை ரொம்ப கவனத்தோடு செயல்பட வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது அப்படிங்கிறது இதன் மூலமாக புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா எந்த அளவுக்கு அதில் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது. இந்த வீடியோவுக்கு அப்புறம் உங்களுடைய இந்த கோரிக்கைகளுக்கெல்லாம் அப்புறம் இது நடவடிக்கை எடுக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம் பொறுத்திருந்து.
கண்டிப்பாக
தற்போது வரை பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.